Hello, hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். Kindly bear with my voice, ஏன்னா பயங்கரமாக கோல்டு பிடிச்சி இப்போ தான் தொண்டை கொஞ்சம் பேச முடியுது. அதனால குரல் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து அகெயின் அனதர் சாரி, நான் வந்து இந்த வீடியோவை ரொம்ப ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த ட்ரிப்பு வந்து நான் வந்து ஃபெப்ரவரியில் போனது. ஃபெப்ரவரி ஒரு லாங் வீக்கெண்ட் வந்தப்போ நான் போனது. அதுக்கப்புறம் போடணுன்னு நினச்சி மாற்றி மாற்றி எல்லாம் சிக்காகி ஒரு ரவுண்டு சிக்காகி முடிச்சு அடுத்த ரவுண்டும் நாங்கள் சிக்காயிட்டோம். பட் இதுக்கப்புறமா டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இது லாஸ் வேகாஸில் நான் ஃபஸ்ட்டு டே வந்து டெத் வேலி Las Vegas to Death Valley Badwater பேசன்லாம் போயிருந்தேன் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. வந்து செகண்ட் டே. செகண்ட் டே அன்றைக்கி காலையில் ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ண வேண்டியிருந்தது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து லாஸ் வேகாஸ்லேருந்து ரொம்ப தள்ளி எங்கேயும் ட்ரைவ் போக வேண்டாம், ஒரு 2-3 ஹவர்ஸ்னால் நம்ம போகிறதுக்கும் ஒரு 4 o'clock கிட்ட ஆகிடும். ஏன்னா மீட்டிங் முடியவே எங்களுக்கு ஒரு 1 o'clock ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ட்ரைவ் பண்ணி போனோம்னா போகிறதுக்கே ஒரு 3-3:30 ஆகிடும். அப்புறம் அங்கே எதுவும் சுற்றி பார்க்க முடியாது. இருட்டில் வந்து நிறைய ஸ்ட்ரீட் லைட்ஸ் இந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு ஹைவேஸ்லேயுமே பெருசாக லைட்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த ஒரு சேஃப்டி மெஷருக்காக நாங்கள் வந்து ரொம்ப தள்ளி போக வேண்டாம், எங்கேயாவது சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடம் தான் Valley of Fire. Valley of Fire வந்து லாஸ் வேகாஸ்லேருந்து கரெக்டாக 45 minutes towards Zion National Park போகிற வழியில் வேலி ஆஃப் ஃபயர் இருந்தது. இனிஷியலாக நான் போட்ட பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து ஃபுல்லாக லாஸ் வேகாஸ் சுற்றலாம். ஏன்னா லாஸ் வேகாஸ் நான் இது தேர்ட் டைமும் ஃபோர்த் டைமாக நான் போகிறேன். ஆனால் எனக்கு வந்து எப்போ போனாலும் லாஸ் வேகாஸ் அந்த ஸ்ட்ரிப்பு சுற்றுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அழுக்கவே அழுக்காது உங்களுக்கு. ஒரு ஒரு டைமும் இந்த பெலாஜியோலையும் சீசர்ஸ் பேலஸ்லையும் அவங்க பண்ணுற டெக்கார் வந்து எவ்ரி சீசனுக்கு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து அழுக்கவே அழுக்காது. நான் இனிஷியலாக போட்ட பிளான் வந்து ஒரு நாள் டெத் வேலி, ஒரு நாள் வந்து Valley of Fire, Zion and Bryce National Park, and ஒரு நாள் வந்து லாஸ் வேகாஸ் சுற்றலாம். இப்படி தான் நான் பிளான் போட்டிருந்தேன். ஆனால் அது ரொம்ப புவர் பிளானிங் அப்படின்றது அங்கே போய் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்போ தான் தெரிஞ்சது. ஏன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ ஃபுல்லாகவே வேலி ஆஃப் ஃபயருக்கு ட்ரைவ் போகிற வழியில் இருக்கிற இடம் தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸு. லாஸ் வேகாஸ்லேருந்து ஒரு 45 மினிட்ஸில் இவ்வளோ அழகான இடம். ஏன்னா டெசர்ட் ஆப்வியஸ்லி எல்லாம் டெசர்ட் தான். ஆனால் அந்த மவுண்டெயின்ஸும் அங்கே இருக்கிற அந்த கலர்ஸும் எல்லா மவுண்டெயின்ஸும் ஒரே மாதிரியும் கிடையாது. இவ்வளோ ட்ரையான பிளேஸில் அந்த ரெட் ராக் மாதிரிலாம் பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த வேலி ஆஃப் ஃபயருக்கு என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா $10 தான் உங்களுக்கு. பெர் வெஹிக்கிள்க்கு $10. Before sunrise and after sunset வந்து அங்கே நீங்கள் சுற்றக்கூடாது. நீங்கள் அதுக்கு பெர்மிட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து சன்செட் பார்க்கலாம். எனக்கு ஸ்டார் கேசிங்னா அவ்வளோ பிடிக்கும். ஓகே, இது சிட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, அதனால் இங்கே ஸ்டார் கேசிங் தெரியறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி பெர்மிட் இருந்தால் நான் வாங்கிட்டு, கார் தான் இருக்கே, ஃபுட்டும் ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது, நம்ம வாங்கிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். பட் பெர்மிட் கிடையாதுன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் நான். அங்கே வந்து நீங்கள் ஓவர் நைட் ஸ்டே பண்ணுறதோ கேம்பிங் பண்ணுறதோ வந்து அலௌட் இல்லை அப்படின்னாங்க.
இந்த மாதிரி நேஷ்னல் பார்க்ஸை நீங்கள் சுற்றி பார்க்க போகிறப்ப இம்பார்ட்டண்ட்டாக மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு 2-3 விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று, நீங்கள் வாட்டர் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும் காரில். ரெண்டாவது, உங்கள் கேஸ் டேங்க்கை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும். அண்டு மூணாவது ஜிபிஎஸ். ஜிபிஎஸ் நான் வந்து இதுக்கு முன்னாடி கிராண்ட் கேனியன் போகிறப்ப நான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போது எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை கிராண்ட் கேனியன் ட்ரிப்பு போகிறப்ப எங்களுக்கு நிறைய இன்ட்ரப்ஷன்ஸ் இருந்தது. ஸோ நான் வந்து ஜிபிஎஸ் நமக்கு தேவைப்படும், வாங்கிக்கலாம். அந்த ஆன்டலூப் கேனியன்லாம் போகிறப்ப நமக்கு மேப் சரியாக இல்லைன்னா, இல்லை ஒரு வேளை நெட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, அதனால நம்ம வாங்கிக்கலான்னு வாங்கி வச்சுருந்தேன். இந்த ட்ரிப்புக்கு அதை மறந்துட்டு போயிட்டேன். நிறைய இடத்துல வந்து எங்களுக்கு நெட்டு கிடைக்கல. பட் லக்கிலி நீங்கள் அந்த காருக்கு என்ட்ரி ஃபீ எடுப்பீங்க பார்த்தீங்களா, பெர் வெஹிக்கல் சொல்லிட்டு நான் அந்த என்ட்ரி ஃபீ $10 சொன்னேன்ல, அங்கேயே அந்த விசிட்டர் சென்டர் வந்து உள்ளே இருக்கும். இங்கே வெளியிலேயே வந்து உங்களுக்கு அந்த மேப்பும் கையோட கொடுத்துருவாங்க. அங்கங்கே சைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எந்த ரூட்டில் போகிறீங்க, ஏன்னா நிறையா வந்து சீனிக் ட்ரைவும் இருக்குது, வியூஸும் இருக்குது உங்களுக்கு. அங்கங்கே நீங்கள் எடுத்து இறங்கி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய சீனிக் வியூஸும் இருக்குது. ஒயிட் டோம்ஸ்னு ஒன்று இருக்குது. லாஸ் வேகாஸ்க்கு 2 வழியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. அந்த வேலி ஆஃப் ஃபயரை சுற்றி, இப்போ மலையை சுற்றி பிரதட்சணமாக வரோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுற்றி வரத்துக்கு 2 வே இருக்குது. ஸோ அந்த அங்கங்கே உங்களுக்கு வந்து சைன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த மேப்பு மட்டும் இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம தொலைஞ்சிருப்போம். வேலி ஆஃப் ஃபயரில் இன்னொரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து 2 வே டிராஃபிக் மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் போயாச்சுன்னா உள்ள ஒன் வே டிராஃபிக் தான், ஒரு பக்கம் மட்டும் தான் வெஹிக்கிள் போக முடியும். நீங்கள் யூ டர்ன்லாம் எடுத்து ஓகே நமக்கு மேப் இல்லை நம்ம வந்துடலாம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அதெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா அது ஒன் வே டிராஃபிக்கு. நடுவில் நீங்கள் ஸ்டக் ஆனீங்க அப்படின்னா ஸ்டக்கானதை நீங்கள் வந்து எய்தர் ஜிபிஎஸ்ஸை கையில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து மேப்பை வந்து கையில் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் அதை பார்த்தாவது நீங்கள் போய்க்கலாம். ஸோ இது இந்த ஒரு சில ஹிண்ட்ரன்ஸ்லாம் இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணேன். And another one, washrooms. Washrooms வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளம். நீங்கள் ஹைவேலேருந்து வேலி ஆஃப் ஃபயருக்கு உள்ளே எக்ஸிட் ஆகிற இடத்துல ஒரு ஷெவ்ரான் நினைக்கிற ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருக்கும். வாஷ்ரூம்ஸ் யூஸ் பண்ணோன்னா அங்கேயே யூஸ் பண்ணிட்டு போயிடுங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து விசிட்டர் சென்டரில் மட்டும்தான் வாஷ்ரூம்ஸ் இருக்கும். நீங்கள் இந்த சீனிக் பாயிண்ட்ஸ் எல்லாம் இறங்கி பார்க்குற இடத்துலலாம் ப்ராப்பர் வாஷ்ரூம்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து போர்ட்டபுள் வாஷ்ரூம்ஸு. அதெல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாலாம் இருக்காது. நிறைய இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. எய்தர் நீங்கள் அங்கேயே அந்த வேலி ஆஃப் ஃபயர் என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வாஷ்ரூம்ஸ் யூஸ் பண்ணிட்டு போயிடுங்க, இல்லை விசிட்டர் சென்டரில் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு இருந்தது. பட் இது ஒரு பியூட்டிஃபுல் ட்ரைவு. அங்கங்கே வந்து அங்கே இருக்கிற மலைங்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருந்தது. ஒன்று கொஞ்சம் க்ரீனிஷ் ஸ்டோனில் இருந்தது, ஒன்று ரெட்டாக இருந்தது, ஒன்று ப்ரௌனாக இருந்தது. எது எப்படி இருந்ததுன்னே வந்து எதை பார்க்குறது எதை விடுறதுன்னு தெரில, அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, நீங்கள் வந்து கிட்ஸோடையோ இல்லை டாட்லர்ஸோடையோ போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸோ ஃபுட்டோ கொஞ்சம் பேக்கப்புக்கு அதையும் வச்சுக்கோங்க. நீங்கள் விசிட்டர் சென்டரில் தான் உங்களுக்கு வந்து கட் பண்ண ஃப்ரூட்ஸ் பேக்கெட் இருந்து பாக்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்தது, தண்ணி எல்லாமே இருந்தது. பட் விசிட்டர் சென்டர் நீங்கள் போகிறதுக்கு 5 மைல்ஸோ 7 மைல்ஸோ உள்ளே போகணும். 5 மைல்ஸ் தானே நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த நிறைய சீனிக் ஸ்பாட்ஸ் இருக்கிறதுனால நம்ம இறங்கி வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்காக நிறைய ஸ்டாப் ஓவர் போடுவோம். அந்த 5 மைல்ஸை நம்ம போகிறதுக்கே ஒரு 1 hour ஆயிரும். அதனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பசிக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபுட்டு பேக்கப் ஒன்று வச்சுக்கோங்க. அண்ட் நான் போர் பிளானிங் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நான் இனிஷியலாக பிளான் போட்டது சொன்ன மாதிரி இந்த வேலி ஆஃப் ஃபயர் வந்து ஜயன் நேஷ்னல் பார்க் போகிற வழியில் தானே இருக்குது. இது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம பார்த்து முடிச்சிடலாம், போகலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஜயன் அண்ட் ஜயன் வந்து லாஸ் வேகாஸ்லேருந்து ஒரு 2 hours நினைக்கிறேன், 2.5 hours. அங்கேருந்து பிரைஸ் கேனியன் வந்து 1 hour and 45 minutes. பிரைஸ்லேருந்து லாஸ் வேகாஸ் வந்து 4 hours. So நம்ம பிரேக்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா கூட ஒரு 4.5 hours ஆகும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி நம்ம காலையில் 6 o'clock கிளம்பிடலாம் அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் வேலி ஆஃப் ஃபயர் வந்து 7க்கோ என்னமோ தான் வந்து விசிட்டர்ஸ்க்கு அலோவ் பண்ணுறாங்க. 6ஆ 7ஆ ஞாபகம் இல்லை எனக்கு. பட் ஒன்று அது லேட்டாக தான் பண்ணுவாங்க. அண்ட் ரெண்டாவது இது நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சுற்றி பார்க்கக்கூடிய இடம் இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுனால நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு இதுக்கு ஹாஃப் அ டே ஆச்சு. இந்த வேலி ஆஃப் ஃபயர் மட்டும் நான் சுற்றுறதுக்கு ஹாஃப் அ டே ஆச்சு. ஏன்னா இருக்கிற நான் எல்லா சீனிக் பாயிண்ட்ஸும் நான் போனேன். ஆப்வியஸாக இவ்வளோ தூரம் நம்ம போகிறோம். நான் ஃபஸ்ட்டு டைம் லாஸ் வேகாஸ் போனப்போ இதுக்கப்புறம் நம்ம எப்போ வருவோம்னு தெரில அப்படின்னு நினச்சேன். பட் இது 4th time. திரும்ப திரும்ப போவோம். ஆனால் நம்ம வந்து every time Valley of Fire போவோம்னா கிடையாது. நம்ம ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு இடம் அங்கேருந்து சுற்றி பார்க்கறதுக்கு போவோம். அதனால் போகிற ஒரு இடத்த நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அங்கே இருக்க அந்த ஒயிட் டோம்ஸ்னு ஒரு சீனிக் பாயிண்ட் ஒன்று இருந்தது. அப்புறம் இன்னொரு ஒரு இடம் இருக்குது, அந்த பேரும் தெரியல, Lake Mead National Recreation Area அப்படின்னு ஒன்று இருந்தது. ஸோ ஒரு ஒரு சீனிக் பாயிண்ட்டும் சுற்றி பார்க்கறதுக்கு அங்கேருந்து விசிட்டர் சென்டர்லேருந்து லேக் மீட் வந்து ஒரு 3 மைல்ஸு, அப்புறம் ஒயிட் டோம்ஸ் வந்து அதர் சைடு வந்து ஒரு 3 மைல்ஸு. அந்த ஒயிட் டோம் வந்து கொஞ்சம் அப்படி மலை மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்டையராக இந்த வேலி ஆஃப் ஃபயரை எனக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்து கவர் பண்ணுறதுக்கு ஒரு 4 hours கிட்டாச்சு. நான் வந்து ஒரு 2 o'clock நான் வந்து போயிருப்பேன். நாங்கள் 1 o'clock meeting முடிஞ்சுது. லக்கிலி அன்றைக்கி வந்து எங்களுக்கு டிராஃபிக் இல்லாததுனால நாங்கள் வந்து ஒரு 1:45க்கு வேலி ஆஃப் ஃபயர் என்ட்ரன்ஸ் நாங்கள் ரீச் பண்ணோம். அங்கேருந்து நாங்கள் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வர்றப்ப 6:30 கிட்ட ஆகிடுச்சு எங்களுக்கு. 6:30யா 6 to 6:30 ஆச்சு. ஸோ ஒரு சாலிடாக ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட எங்களுக்கு வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு ஆச்சு அந்த வேலி ஆஃப் ஃபயரை சுற்றி பார்க்கறதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை வேலி ஆஃப் ஃபயர் நான் லாஸ்ட் டைம் கிராண்ட் கேனியன் வந்தப்போ நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, வேலி ஆஃப் ஃபயர் நான் கரெக்டாக என்ட்ரி ஆகி கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போயிருப்பேன். கூகுள் மேப்பில் வந்து 5 மினிட் டிலே, 10 மினிட் டிலேன்னு காமிச்சது. கிராஷாக என்னன்னு தெரியல, ஆனால் அது அப்படியே 30 மினிட் டிலே ஆகிடுச்சு எங்களுக்கு. Las Vegas to Arizona, Page அரிசோனால நாங்கள் வந்து ஆன்டலோப் கேனியனுக்கு புக் பண்ணியிருந்தோம். அப்போ அதுவே வந்து எங்களுக்கு 4 ஹவர்ஸ் டிரைவ் அப்படின்றதுனால ஓகே இங்கேயே டிலே ஆகிடுச்சுன்னா அப்புறம் இருட்டில் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் ஃபுல்லாக மவுண்டெயினில் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த பேஜ் அரிசோனாலேயும் உங்களுக்கு ஃபுல்லாக மவுண்டெயின் அப் ஹில் டவுன் ஹில் மாதிரி தான் இருக்கும். அது ரிஸ்க்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போகலை. இந்த டைமும் அதே மாதிரி தான் எங்களுக்கு டிலே காமிச்சுது. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம எனிவே வேறு எந்த பிளானும் இல்லை, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போனோம். ஆனால் அது என்னென்னா, ஸோ நம்ம இந்த அப்ஹில் டவுன் ஹில்லாக இருக்கிறதுனால வண்டியில் கொஞ்சம் மெதுவாக தான் போகும். நிறைய ஷார்ப் டர்ன்ஸ் இருக்கிறதுனால மெதுவாக போகும். சீனிக் வியூ, ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கார்லாம் நிறைய மெதுவாக போகிறதுனால தான் அந்த டிலேஸ் வந்து காமிச்சுது. பட் இந்த டிரைவ் வந்து I would say இது வந்து டெஃபினட்டாக ஒரு வேர்த். இந்த டிரைவு அவ்வளோ பியூட்டிஃபுல் சீனரி வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி அழகான பியூட்டிஃபுல் சீனரியாக இருக்குது. அரிசோனாவில் ஒரு மாதிரி இருக்குது, உட்டாவில் ஒரு மாதிரி இருக்குது, லாஸ் வேகாஸில் ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல் சீனரி. ஸோ டெஃபினட்டாக லாஸ் வேகாஸ் விசிட் பண்ணுறவங்க டைம் இருந்துச்சுன்னா இந்த வேலி ஆஃப் ஃபயரை விசிட் பண்ணிட்டு வாங்க. அதை முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் லாஸ் வேகாஸ் ட்ரிப்பு ஏதாவது ஸ்ட்ரிப்பு தான் சுற்ற போனோம். நாங்கள் அந்த ஸ்பியரில் வந்து ஒரு 8K ஷோவா 8D ஷோவா சம்திங் இருக்குது, அது போகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. இனிஷியலாக நான் டிக்கெட் பார்த்தப்ப $150 பெர் பர்சன் போட்டிருந்தாங்க. என்னோடய பிளான் என்னென்னு எனக்கு வந்து கிளியராக தெரியாததுனால நான் வந்து புக் பண்ணல. ஸோ டைம் இருக்கே நம்ம பார்க்கலாம், லாஸ்ட் மினிட்ல ஏதாவது டிக்கெட் இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பெர் டிக்கெட் வந்து 700 போட்டிருந்தாங்க. ஒரு சில சீட்ஸ் தான் வந்து பெஸ்ட்டு வியூ உங்களுக்கு வேணும்னா அந்த மிடில் இருக்கிற சீட்ஸ் அப்படின்னாங்க. அந்த மிடில் இருக்கிற சீட்ஸ் வந்து பெர் பர்சன் $700 போட்டிருந்தாங்க. ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரிப்பில் ஆஸ் யூஷுவல் சுற்றிட்டு எங்களோட ஃபேவரட் அந்த வெனிஷியனில் இருக்கிற அந்த கார்லோஸ் பேக்கரி, அவங்கள்ட்ட இருக்கிற மாதிரி பேஸ்ட்ரீஸோ கேக்ஸோ ஹாட் சாக்லேட்டோ அடிச்சுக்க முடியாது. அவங்களதும் அந்த அமோரினோன்றதை நியூயார்க் அண்ட் இங்கேயுமே நான் பார்த்தேன் ஹியூஸ்டனில், அவங்களது மாதிரி ஹாட் சாக்லேட்லாம் சான்ஸே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எவ்வளோ டயர்டாக இருந்தீங்கன்னா கூட அந்த ஒரு ஹாட் சாக்லேட் குடிச்சிங்கன்னா ஒரு சூப்பர் எனர்ஜி வந்துடும். ஆஸ் யூஷுவலாக எங்களோட அந்த கார்லோஸ் பேக்கரியில் போய்ட்டு நான் வந்து ஹாட் சாக்லேட் வாங்கினேன். பிரதிதி ஒரு டெசர்ட் வாங்கினா சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றிட்டு ரூமுக்கு போயிட்டோம். நாங்கள் 9:30 10 பக்கமாக நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே கொஞ்சம் it's going to be a long day அப்படிங்கிறதுனால ஏர்லியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்ட்ரிப்பே உங்களுக்கு ஆப்வியஸாக 10 o'clock அப்புறம் தான் பயங்கர களை கட்டும். அதனால நாங்கள் ஒரு 10 o'clock போல் ரூமுக்கு வந்து போயிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஏர்லியாக வந்து ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு ஜயன் நேஷ்னல் பார்க் இங்கேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் முடிஞ்சால் பிரைஸ் நேஷ்னல் பார்க்கும் பார்த்துடலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் போனோம்.
பட் என்ன நடந்தது என்னன்றதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட நீங்களும் இந்த வேலி ஆஃப் ஃபயர், அந்த டிரைவ் இதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then take care, stay safe, bye.